வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்க்க போகிற வீடு வந்து கார்த்தி வித்யாலயா ஸ்கூல் பக்கத்தில் இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, என்ட்ரன்ஸ்லேயே ஹாலு ப்ளஸ்ஸு விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு விண்டோ இருக்குங்க. நல்ல பெரிய ஹாலாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு வீடு 6500 ரூபா வாடகை. இது வந்து டிவி பாயிண்ட்டு ப்ளஸ் ஸ்லாப் இருக்குது இங்கே. நம்ம நல்ல பெரிய ஹாலாக தாங்க இருக்குது. ஆமாம், விண்டோ இருக்குது, காற்று பழக்கமாக இருக்குங்க, காத்தோட்டமாக இருக்க மாட்டுக்கு. இந்த பக்கம் ஒரு பெட்ரூம், பெட்ரூமும் நல்லா பெருசாக தான் இருக்குது. பெரிய பெட்ரூமு. கார்த்தி வித்யாலயா ஸ்கூலுக்கு பின்னாடி இருக்குங்க. இந்த பக்கம் பாருங்கள், இங்கே ஒரு விண்டோ இருக்குது, பெட்ரூமில் ஒரு விண்டோ இருக்குது. ப்ளஸ் மேலே ஸ்லாப்லாம் இருக்குங்க. பால்கனி இருக்குங்க. கதவை திறந்த உடனே ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இறங்குற மாரி ஒரு பால்கனி இருக்குது. ஆமாம், வீடு நல்லா இருக்குது, அருமையான வீடுங்க. வாங்க அடுத்து உள்ளே போய் காட்டுறேன் பாருங்கள். கிச்சன் ஏரியா போவோம். இங்கே காமன் பாத்ரூம் லெட்டின், அப்புறம் ஒரு வாஷ் பேஷன். ஆமாங்க, இந்தியன் டைப்பு காமனு. இங்கே ஒரு பாத்திங் தனியாகவும் காமன் தனியாகவும் அட்டாச்சு கிடையாது, காமனாக தான் இருக்குது இங்கே. இது வந்து ஒரு டைனிங் ஹால் மாரி இருக்குங்க. சூப்பர் ஸ்பேஸு. பக்கத்துலேயே கிச்சனுங்க. கிச்சனும் நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. ஆமாம், சிங்கெல்லாம் இருக்குங்க. மேலே ஸ்டோரேஜுக்கு எல்லாம் இருக்குது. யூபிஎஸ் பாயிண்ட்டு கூட ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு இந்த பக்கம் இருக்குங்க. வாங்க அங்கேருந்து கிச்சனை காட்டுறேன், எப்படி இருக்குது பாருங்கள். Super, really single floor, Karthi Vidyalaya school பக்கத்தில் இருக்குது. உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.